படிக்கிறீங்க.
வாராய் நீ வாராய், வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. இதன் நின்று ஆனந்தம் அடைந்தோம் இயற்கையில் கலங்கமே இன்றி நீ வாராய். இதன் நின்று ஆனந்தம் அடைந்தோம் இயற்கையில் கலங்கமே இன்றி நீ வாராய். அங்கே வாராய், வாராய் நீ வாராய். இது நின்றும் ஆனந்தம் அடைந்தோம் இயற்கையில் வாராய், வாராய். அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே, ஓ அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே, நிகரிலா மோக நிலையில் தோன்றுதே. அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே, அழகிலா மோக நிலையில் தோன்றவே. முடிவில்லா போக நிலையிலே, முடிவில்லா போக நிலையிலே அதை கண்டு கொண்டுமே வாராய் வாராய் வாராய். புலி உன்னை தொடர்ந்தேன் புள்ளிமான் நீவே வாராய், வாராய் நீ வாராய். புலி உன்னை தொடர்ந்தேன் புள்ளிமான் நீயே வாராய், வாராய் நீ வாராய். போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். நன்றி.
இதோ உங்கள் முன் ராஜகுலன்.
அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா. அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா. வாழும் நாள் காணும் நாள் தாளங்கள், இங்கு ஆனந்தம் ஆரம்பம் வாருங்கள். வாழும் நாள் நாளும் நாள் வாழுங்கள், இனி ஆனந்தம் ஆரம்பம் வாருங்கள். அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா. சேவை செய்த காற்றே பேசாயோ, சேமங்கள் யாபங்கள் யாரோ. பள்ளி சென்ற கால பாதைகளே, ஆயங்கள் பாலங்கள் யாதோ. எழுந்து ஓடும் நதிகள், இரண்டு கரையும் கவிதைகள், இரண்டு கரத்தம் வளர்த்த இடங்களே, இளமை நினைவை இசைக்கும் கலைகள். அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா.
காவல் செய்த கோட்டையை காணாதோ கண்களின் சீதனம் தானோ, பள்ளி சென்ற மால முல்லைகளே உங்கள் நாதங்கள் தேனோ, விரியும் பூக்கள் வானங்கள் வரைந்து விளையும் மேகங்கள், கரையை சேரும் மகிழ்ச்சி படுக்கையே விருந்தை மறந்து விரியும் பூக்கள் அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா. பாடும் நாள் பாடும் நாள் தாளங்கள், இனி ஆனந்தம் ஆரம்பம் வாருங்கள். நன்றி.
Very good, very good, very good.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்டவே வேண்டுமென்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம். கடவுளுக்கே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அருள் சாட்சியே, நல்ல மனசாட்சியே தேவன் அருள் சாட்சியே. அங்கு ஒருபோதும் மறவாத அவன் சாட்சியே, அங்கு ஒருபோதும் மறவாத அவன் சாட்சியே. சாட்சியாம் ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி, பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி. என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி, இந்த வழி ஒன்றுதான் நேர்வை மறவாமல் எந்நாளும் தடை போடுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அவர் என்றும் வாழ்கும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், அவர் வழிகாட்டலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.